சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கருடைய ஆலோசனை, பாவிகளுடைய வழி, இதெல்லாம் என்ன அப்படின்னா, நாம் ஒவ்வொரு நாளும் நாம் சந்திக்கும் மனிதர்கள், இல்லைன்னா அவர்களோடு நாம் இணைந்து செயல்படுகிற பல காரியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கிறது அப்படின்றத நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். அதை வந்து அவங்க அப்படி தான், ஆனால் நான் அப்படி எல்லாம் இல்லை, அவங்க கூட தான் எல்லாத்தையுமே நான் செஞ்சிட்ருக்கேன், அவங்க கூடயில தான் நான் இருந்துகிட்ருக்கேன், அவங்க பேசுகிற பேச்செல்லாம் கேட்டு அதுக்கு எல்லா ரியாக்ஷன் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஆனால் அவங்கள போல் நான் இல்லை, ஆனால் அவங்களோட நான் ரொம்ப க்ளோஸ் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு காரியத்திலே நீங்கள் சில சில நபர்களோடு நீங்கள் இணைந்து போகும்போது, நீங்கள் செயல்படும்போது, இல்லைன்னா அவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது சில காரியங்கள் உங்களுக்கு தவறாக இருக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, அவங்க மற்றவர்களை பரியாசம் பண்ணுறதோ, மற்றவர்களை புரணி பற்றி புரணி பேசுவதோ, இல்லைன்னா மட்டம் தட்டி பேசுவதோ, இப்படி பல காரியங்கள், இல்லைன்னா மற்றவர்களை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக அவங்க யூஸ் பண்ணுற பல காரியங்கள் உங்களுக்கு தவறு அப்படின்னு தெரியும் பட்சத்தில், இவையெல்லாம் தவறு தான். இந்த நபர்களோடு நீங்களும் இணைந்து அந்த அவர்களோடு இணை இணைந்து நீங்களும் அதே செயலை செய்து கொண்டிருந்தால் அது பாவமாக இருக்கிறது. இந்த நபர்களை விட்டு விலகுங்க. இவர்களோடயே நான் இருந்துட்டு தான் இருக்கேன், ஆனால் இதெல்லாம் நான் செய்யக்கூடாதுன்னு நான் டிசைட் பண்ணிட்டேன். இந்த விஷயம் எனக்கு கொஞ்சம் ஹர்ட்டிங்காக இருக்குது, இந்த செயல் செய்திருக்கக்கூடாதுன்னு எனக்கு தோணுது. அப்போ நான் அவங்களோட தான் இருந்துகிட்ருப்பேன், ஆனால் நான் இந்த செயலில் அவங்களுக்கு அவங்க கூடயே நான் பேச மாட்டேன், அவங்க கூடயே அவங்க செய்கிறதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டே அவங்க கூடவே நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதுலேருந்து விலகவே முடியாது. அப்படிப்பட்ட நபர்களை விட்டு விலகுங்க. அதுதான் உங்களை வந்து சில பாவமான சில சூழ்நிலைக்குள்ளாக உங்களை தள்ளாமல் இருக்கும். பல பாவமான சூழ்நிலைக்குள்ளாக உங்களை இழுத்து கொண்டு போகிறது யாருன்னா உங்கள் கூடவே பயணிக்கிற மனிதர்கள் தான். அது ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, குடும்பத்தின் நண்பராக இருப்பாங்க, ரொம்ப வேண்டப்பட்டவங்களாக இருப்பாங்க. இவங்க தான் அவங்களுக்குள்ளே இருக்கிற தேவையில்லாத காரியங்களை உங்களுக்குள்ளேயும் கொண்டு வந்துடுவாங்க. அது உங்களுக்கு அறியாமலே, உங்களை அறியாமலே அது உங்களுக்குள்ளே வந்துடும். அது முதல்ல கொஞ்சம் நல்லா விலகி இருப்பீங்க, கொஞ்சம் கட்டுப்பாடாக இருப்பீங்க. அதுக்கப்புறம் இது நல்லா இருக்கே, ஜாலியாக இருக்கே அப்படின்னு அவங்களோட சேர்ந்து பண்ண ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் இது தவறு அப்படின்னு உங்கள் மனசாட்சியே உங்களுக்கு குத் குத்தும்போது அதை விட்டு விலகணும் அப்படின்னு சொ சொன்னால் சரி அவங்களோட இருப்போம், இந்த இடத்துல அவங்களோட நம்ம கம்பெனி கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிப்போம். ஆனால் அது அந்த பாவ செயலை விட்டு கண்டிப்பாக நீங்கள் விலக முடியாது. அவர்களோடு நீங்கள் தொடர்பில் இல்லைன்னா அவர்களோடு நீங்கள் நெருக்கமான ஒரு உறவிலே ஒரு FRIENDS ஃப்ரெண்ட்ஸாவோ இல்லைன்னா குடும்பத்தின் ரொம்ப க்ளோஸ் ஆனவங்களாவோ இருக்கும்போது கண்டிப்பாக அந்த பாவத்தை விட்டு நீங்கள் மட்டும் விலகிட முடியாது. அதனால் இப்படிப்பட்ட நபர்கள் அவர்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்களானால் அந்த அந்த நபர்களை விட்டு கொஞ்சம் விலகிருங்க. அப்படிப்பட்ட FRIENDS, அப்படிப்பட்ட ஒரு நபர் உங்களுடைய வாழ்க்கையிலே தேவையில்லை. அதாவது ஒரே அடியாக சண்டை போடணும் அப்படின்லாம் சொல்ல வரல. ஆனால் அவர்களோட க்ளோஸாக ரொம்ப நெருக்கமான ஒரு உறவிலிருந்து நீங்கள் விலகுங்க. அது ஃப்ரெண்ட்ஷிப்லேருந்து விலகுங்க. இல்லைன்னா ரொம்ப குடும்ப நண்பர்கள், இல்லைன்னா குடும்பத்தில் உள்ளவங்க, நான் அவங்கள தான் எல்லாத்துலேயும் இணைந்து செயல்படுவேன் அப்படின்றதுலேருந்து கொஞ்சம் விலகுங்க. அப்போது உங்களை இந்த பாவத்திலேருந்து நீங்கள் விலக்க முடியும். இதைத்தான் மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. உன் கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. இரண்டு கண்ணுடையவனாய் எரி நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் ஒற்றை கண்ணனாய் ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது உன் கண் உனக்கு இடரல் உண்டாக்கினாலே அதை பிடுங்கி எறிந்து போடு அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். அதுனா இதுதான், ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க, கூடவே ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது, கூடவே குடும்பத்தின் உறுப்பினராக இருக்காங்க, க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, அதனால் இதை அவாய்ட் பண்ணவே முடியாது அப்படின்லாம் இல்லை. அவங்களோட சேர்ந்து நீ நரகத்தில் போகாதபடிக்கு, உன்னோட ஆத்மாவை நீ அழித்து போடாதபடிக்கு அவர்களை விட்டு விலகு. அப்போ தான் உன்னுடைய ஆத்மாவை நீ காத்துக்கொள்ள முடியும், உன்னை நீ பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள முடியும். இதுதான் ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே பவுலப்போஸ்தலன் சொல்லும்போது, ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரரையும் சகோதரனையும் நீங்கள் விட்டு விலக வேண்டுமென்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கட்டளையிடுகிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனால் ஒழுங்கற்று நடக்கிற எந்த நபராவது உங்களுடைய ஃப்ரெண்டாக இருப்பாங்கன்னா, உங்களுடைய குடும்பத்தில் உங்களோட க்ளோஸாக இருப்பாங்கன்னா அவங்கள விட்டு விலகுங்க. அவங்களுடைய செயல்கள் நீங்களும் இணைந்து செயல்படாதீங்க. அந்த நபர்கள் உங்களையும் பாதாளத்திலே கொண்டு போகாதபடி, உங்களையும் பாவமான காரியத்துக்குள்ளாலே கொண்டு போகாதபடி உங்கள் ஆத்மாவை நீங்கள் காத்துக்கொள்ளுங்கன்னு இந்த நாள்லையும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார்.